வணக்கம், winxclass Academy மகேஸ்வரி. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் கண்ணதாசன் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது group 4 New Syllabus இல் பார்த்தீங்கன்னா 20 கவிஞர்களை பற்றி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இது வந்து 11வது வீடியோ. இதுக்கு முன்னாடி 10 வீடியோஸ் இருக்குது. அதை நீங்கள் பார்க்கலன்னா சேனலில் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த 20 கவிஞர்களை பற்றியுமே கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கண்ணதாசன் பற்றி பார்க்கலாம். மழைப்பொழிவு. உலக மக்கள் சாதி, மதம், மொழி முதலியவற்றால் பிரிந்துள்ளனர். இப்பிரிவினைகள் காரணமாக மக்களிடையே முரண்பாடுகளும் மோதல்களும் ஏற்படுகின்றன. எல்லோரிடமும் அன்பு காட்டி அமைதியையே வாழ்வியல் நெறியாக கொண்டு வாழ்ந்தால் உலகம் உயர்வடையும். இவ்வுண்மைகளை இயேசு காவியம் வழி அறிவோம். இயேசு காவியத்திலிருந்து ஒரு பாடல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாடல் வரிகள் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு உரைநடையில் நான் ஆல்ரெடி எல்லா வீடியோஸ்லையும் சொல்கிறது தான். ஒரே நடையில் அவங்க இந்த 20 கவிஞர்களை பற்றி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் இருக்க பாடல் வரிகளை நல்லாவே பார்த்துக்கோங்க. சாந்தம் உடையோர் பேறு பெற்றோர் என தத்துவம் சொன்னார். இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கு உரியது, தலைவர்கள் அவர் என்றார். மாந்தரின் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம்தான் என்றார். அது மண்ணையும் ஆளும் விண்ணையும் ஆளும் மகத்துவம் பார் என்றார். சாதிகளாலும் வேதங்களாலும் தள்ளாடும் உலகம், அது தர்மம் ஒன்றையே நம்பிய பிறகே அடங்கிவிடும் கலகம். ஓதும் பொருளாதாரம் தனிலும் உன்னத அறம் வேண்டும், புவி உயர்வும் தாழ்வும் இல்லாதான் வாழ்வினை பெற வேண்டும். இரக்கம் உடையோர் பேறு பெற்றோர் என இயேசுபிரான் சொன்னார். அவர் இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவர், இதுதான் பரிசு என்றார். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம், அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு, தினம் தன்னாடு என்றும் பிறர் நாடு என்றும் பேசும் பொய்யுறவு. இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு, தினம் இவையில்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு அப்படின்னு வந்து கண்ணதாசன் எழுதியிருக்காரு. அதற்கான சொல்லும் பொருளும் பார்க்கலாம். சாந்தம் அப்படின்னா அமைதி, மகத்துவம் அப்படின்னா சிறப்பு, வேதங்கள் அப்படின்னா வேறுபாடுகள், தாரணினா உலகம், தத்துவம் அப்படின்னா உண்மை, இரக்கம் அதற்கான பொருள் வந்துட்டு கருணை. இந்த பாடலுக்கான பொருளை பார்க்கலாம். இயேசுநாதர் வந்துட்டு அவரோட சீடர்களுக்கு ஒரு குன்றின் மேலே ஏறி ஒரு அறிவுரை கொடுக்குறாரு. அதை தான் வந்துட்டு நம்ம இந்த பாடலில் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. சாந்தம் என்னும் அமைதியான பண்பு கொண்டவர்கள் பேறு பெற்றவர்கள். இந்த உலகம் முழுசுமே அவங்களுக்கு தான் ஒரு அமைதியான சாந்தமான பண்பு பெற்றவங்களோட அவங்களுக்கு தான் வந்து இந்த உலகமே உரியது அப்படின்னு வந்து சொல்றாரு. அவர்கள் தான் வந்து இந்த உலகத்துக்கு தலைவர்கள் அப்படின்னு வந்துட்டு இயேசுநாதர் வந்து சொல்றாரு. மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. அது விண்ணையும் மண்ணையும் ஆட்சி செய்யும் பெருமையுடையது. அந்த பொறுமைங்கிற ஒரு விஷயம்தான் வந்துட்டு, ஒரு பொறுமைங்கிற விஷயம் ஒரு இருக்கிறாங்க ஒருத்தவங்க ஒரு விஷயத்த நிதானமாக ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னா இந்த உலகமே அவங்களுக்கு தான் உரியது.
அவங்க தான் சிறந்த தலைவர்கள். அவங்க மனித வாழ்க்கைக்கு தேவைப்படுற ஒரு விஷயம் வந்துட்டு பொறுமை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ நாளைக்கு உங்களுக்கு எக்ஸாம்ல கொஷின் கேட்கலாம், கண்ணதாசன் வந்து மனித வாழ்க்கைக்கு தேவைப்படுவதுன்னு எதை சொல்றாரு அப்படின்னு கேட்டா பொறுமை. அதுதான் வந்து விண்ணையும் மண்ணையும் ஆட்சி செய்யற அளவுக்கு பெருமை உடைய விஷயமும் அந்த பொறுமை தான் அப்படிங்கிறாரு. இவ்வுலகம் சாதிகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நிலை தடுமாறுகிறது. அறம் என்கின்ற ஒன்றை நம்பிய பிறகு சண்டைகள் நீங்கி உலகம் அமைதியாகிவிடும். பொருள் ஈட்டுவதிலும் அறவழியை பின்பற்ற வேண்டும். இவ்வுலகம் ஏற்றத்தாழ்வு இல்லாத வாழ்வை பெற வேண்டும். இரக்கம் உடையோரே பேறு பெற்றவராவர். அவர்கள் பிற உயிர்கள் மீது இரக்கம் காட்டி இறைவனின் இரக்கத்தை பெறுவர். இதுதான் அவர்களுக்கான பரிசு. மனிதன் ஆசையில் விழுந்துவிட்டால் அவனது வாழ்வு பாலைவனம் போல் பயனற்றதாகிவிடும். அவன் நல்ல உள்ளத்தோடு வாழ்ந்தால் அவன் வாழ்க்கை மலர் சோலையாக மாறிவிடும் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த உலகமே வந்து சாதிகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் வந்துட்டு நிலை தடுமாறி இருக்கு. இந்த சண்டைகளுக்கு அப்புறம் வந்து இந்த அறம் அப்படிங்கிற ஒன்றினை நம்பிய பிறகு இந்த சண்டைகள் இல்லாம உலகம் வந்து அமைதியாயிருங்கிறாரு. பொருள் ஈற்று நம்ம வந்து ஒரு நமக்காக ஒரு பொருள் ஈட்டுறோம், சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதுலேயும் வந்துட்டு அறவழியை பின்பற்றணும். மக்கள் இந்த உலகமே வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு வாழ்க்கையை பெறணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதே மாதிரி இரக்கம் உடையவங்க தான் வந்து வந்து பேரு பெற்றவங்க. பிறர் உயிர் மேல அன்பு காட்டுறவங்க தான் வந்துட்டு இறைவன்கிட்ட இருந்து அந்த அன்பை அவங்க திரும்ப பெறுவாங்க அப்படிங்கிறாங்க. இதுதான் அவங்களுக்கான பரிசு. இப்போ அடுத்தவங்கள்ட்ட ஒரு அன்பு காட்டுறாங்க அப்படின்னா இறைவன் வந்து அவங்கள்ட்ட அன்பு காட்டுவாங்களாம், அதுதான் அவர்களுக்கான பரிசு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கண்ணதாசன் வந்துட்டு எதை வந்து மனிதனுக்கு பரிசு அப்படின்னு சொல்றாருன்னு கேட்டா இறைவன் வந்து அவங்களுக்கு வந்து இரக்கத்தை காட்டுவாங்க, அதை தான் வந்து கண்ணதாசன் பரிசுன்னு சொல்றாரு. மனிதன் வந்துட்டு ஆசையில விழுந்துட்டா அந்த அவங்களோட வாழ்க்கையே வந்து பயனற்றதா மாறிடும், பாலைவனம் மாதிரி ஆயிடும். அதே இது நல்ல உள்ளத்தோட வாழ்ந்தா நான் மனிதர்களோட வாழ்க்கை வந்து மலர் சோலை மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. மனிதர்கள் சண்டை சச்சரவுகளால் தாமும் துன்புற்று பிறரையும் துன்புறுத்துகின்றனர். மேலும் அவர்கள் தன்னாடு என்றும் பிறர் நாடு என்றும் பேசி உண்மையில்லா உறவுகளாக வாழ்கின்றனர். கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் நடக்கும் 1000 போட்டிகளால் பயனற்ற கனவுகள் தாம் தோன்றுகின்றன. இவை இல்லாமல் அமைதியாக வாழ்ந்தால் இதயம் மலையளவு உயர்ந்ததாக மாறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த போட்டி, பொறாமைகள், சண்டைகள் இதெல்லாம் இல்லாமல் இது என்னுடையது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் எல்லாரும் ஒற்றுமையாக அமைதியாக வாழ்ந்தால் வந்துட்டு இதயம் வந்து அவங்களோட இதயம் மலையளவு உயர்ந்ததாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
அடுத்து நூல்வெளியில் கண்ணதாசன் அவர்களை பற்றி பார்க்கலாம். அவரோட இயற்பெயர் வந்து முத்தையா. இவர் வந்துட்டு கவியரசு அப்படின்னு வந்து சிறப்பு பெயரால் அழைக்கப்படுறாரு. இவர் வந்துட்டு காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள்னு நிறைய இலக்கிய வடிவங்களில் நூல்களை வந்து எழுதியிருக்காரு. ஏராளமான திரைப்பட பாடல்களையும் எழுதியிருக்காரு. அதே மாதிரி தமிழகத்தோட அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காரு. தமிழகத்தோட அரசவை கவிஞராக இன்னொருத்தரும் இருந்திருக்காரு. நம்ம ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்பீங்க. அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இயேசுவோட வாழ்க்கை வரலாறையும் அவரது அறிவுரைகளையும் சொல்கிற நூல் தான் வந்துட்டு இந்த இயேசு காவியம். இந்த இயேசு காவியத்தில் இயேசுவோட வாழ்க்கை வரலாறை பற்றியும் அவர் வந்து மக்களுக்கு கொடுத்த அறிவுரைகளை பற்றியும் சொல்லியிருக்காரு. இந்த நமக்கு கொடுத்துருக்க பாடப்பகுதி வந்துட்டு மலைப்பொழிவு அப்படிங்கிற பகுதியிலேருந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இயேசு காவியத்தில் மலைப்பொழிவு அப்படிங்கிற பகுதியிலேருந்து தான் இந்த பாடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த புக் பேக் பார்க்கலாம். மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. சாந்த குணம் உடையவர்கள் டேஷ் முழுவதையும் பெறுவர், உலகம் முழுவதையும் பெறுவர். மலை அளவு, அதை எப்படி பிரித்து எழுதலாம்னா மலை கூட்டல் அளவு அப்படின்னு பிரித்து எழுதலாம். தன்னாடு அப்படிங்கிறத தன்மை கூட்டல் நாடு, சாரி இது இல்லை, தன்மை கூட்டல் நாடு அப்படின்னு பிரித்து எழுதலாம். இவை கூட்டல் இல்லாது அப்படிங்கிறத சேர்த்து எழுதுறப்ப எப்படி வரும்னா இவை இல்லாது அப்படின்னு வரும். அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க பாருங்க. சாந்தம் அப்படின்னா அமைதி, மகத்துவம் அப்படின்னா சிறப்புன்னு அர்த்தம், தாரணினா உலகம், இரக்கம் அப்படின்னா கருணை. ஓகே, அடுத்து வந்து காலக்கணிதம் அப்படிங்கிற ஒரு பாடலும் கொடுத்துருக்காங்க நம்ம ஸ்கூல் புக்கில் கண்ணதாசன் எழுதுனதை, அதையும் பார்க்கலாம். கவிஞன் என்பவன் யார், அவன் குணம் என்ன, அவன் பணி என்ன, மனம் என்னும் வயலில் சொல்லேர் உழவனாக சிந்தனை விதையை தூவி மடமைகளை பறித்து தத்துவ நீர் பாய்ச்சி அறம் என்னும் கதிர் அடிப்பவன் கவிஞன். காலத்தை கணிப்பதால் காலத்தை வென்றவனாகின்றான். கவிஞரை பற்றி சொல்லியிருக்காரு. ஒரு கவிஞர் வந்து எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பாடலில் வந்து சொல்லியிருப்பாரு. கவிஞன் யானேர் கால கணிதம் கருபடு பொருளை உருப்பட வைப்பேன், புவியில் நானேர் புகழுடை தெய்வம், பொன்னினும் விலைமிகு பொருளன்னன் செல்வம், இவை சரி என்றால் இயம்புவதன் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதன் வேலை, ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவன் யானுமே அறிந்தவை அறிக, செல்வர் தன் கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன், பாசம் மிகுந்தேன் பற்றுதல் மிகுந்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன், உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன், வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புற தேனை ஊர்ப்புறந் தருவேன், பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன்.
புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. இந்த வரிகள்லாம் வந்துட்டு ரொம்ப பரிச்சயமான வரிகள் தான். அடிக்கடி வந்துட்டு எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலேயே எழுதுக தீர்ப்பு, கல்லாய் மரமாய் காடு மேடாக மாற திருக்கையன் வன விலங்கல்லன், மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன், எவ்வை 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 தீமை எவ்வை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை, தலைவர் மாறுவர் தர்பார் மாறும் தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம், கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது, நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம் அப்படின்னு வந்துட்டு இந்த பாடலை படிக்கிறப்பே அப்படியே நமக்கு புரிஞ்சிருக்கும் அவர் என்ன சொல்ல வராருன்ட்டு. இது என்னன்னா, கவிஞர்னா எப்படி இருப்பாங்க, அந்த அந்த பாடலை எப்படி பாடுவாங்க, அவங்களோட தொழிலை பற்றியும் அவங்க வந்து அதை எப்படி எடுத்துப்பாங்க, செல்வத்துக்காக சிறைப்பட மாட்டேன், பதவி வாழுக்கும் பயப்பட மாட்டேன், அந்த மாதிரி வந்துட்டு அவங்க அவங்க இதை நீங்கள் படித்தாலே உங்களுக்கு புரியும். ஆனால் இந்த வரிகள் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வரிகளை கொடுத்துட்டு இது யார் எழுதுனது அப்படின்னு கேட்கலாம். இப்போ கம்பன், பாரதி, பாரதிதாசன் அவங்க சொல்லாததெல்லாம் நான் சொல்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நூல்வெளியில் ஏற்கனவே நம்ம கண்ணதாசனை பற்றி பார்த்தது தான். அவரோட இயற்பெயர் வந்து முத்தையா. இவர் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் சிறுகூடல்பட்டி அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். இவரோட பெற்றோர் வந்துட்டு சாத்தப்பன், விசாலாட்சி. இவர் 1949ஆம் ஆண்டு கலங்காதிருமணமே அப்படிங்கிற பாடல் மூலமாக திரைப்பட பாடலாசிரியர் ஆகிறாரு. அவர் எழுதின முதல் பாடல் இதுதான். இவர் வந்துட்டு திரை உலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியிருக்காரு. இவர் வந்து சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் இருந்திருக்காரு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? இவர் வந்துட்டு தமிழகத்தோட அரசவை கவிஞராக இருந்திருக்காரு. இவரோட திரைப்பட பாடல்கள் வந்துட்டு எளிய முறையில மெய்யியலை வந்துட்டு மக்கள்கிட்ட போய் சேர்க்குது. ஸோ இதுவும் இம்பார்ட்டன்ட். இப்படி கொடுத்து உங்களுக்கு கேட்கலாம். கவிஞர் கண்ணதாசனோட அவர் வந்துட்டு எந்த வழியா திரைப்பட பாடல்கள் வழியா எந்த முறையில வந்து மக்கள்கிட்ட வந்து எளிதாக கொண்டு அவரோட கருத்துக்களை சேர்த்தாரு அப்படின்னா மெய்யியலை வந்து கொண்டு போய் சேர்த்தாரு. அடுத்து சேரமான் காதலி அப்படிங்கிற புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. இவர் வந்து தமிழக அரசோட அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காரு. இவர் வந்துட்டு இந்த சேரமான் காதலி அப்படிங்கிறதுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கினவர் எந்த ஆண்டில் வாங்கியிருப்பார்னா 1980ல சேரமான் காதலிக்காக விருது இந்த புதினத்திற்காக. இது நல்லா பார்த்துக்கோங்க. இது சேரமான் காதலி அப்படிங்கிறது புதினம். இதுக்காக சாகித்ய அகாடமி வந்து 1980ஆம் ஆண்டு வந்து வாங்கியிருக்காரு.
இங்க பாருங்க, இது வந்து கவி சக்கரவர்த்தியும் கவியரசும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பாடல் கொடுத்துருக்காங்க. அதாவது கம்பர் பாடினது நதியின் பிழை என்று நரும், அதாவது ஒரே விஷயத்த கம்பர் எப்படி பாடியிருக்காரு, அதே இது கண்ணதாசன் எப்படி பாடியிருக்காருன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வரிகளை ரீட் பண்ணிக்கோங்க. நதியின் பிழை என்று நரும் புனலின்மை அன்றே, பதியின் பிழை என்று பயந்த நன்மை புறந்தான், மதியின் பிழை என்று மகன் பிழை என்று மைந்த வீதியின் பிழை நீ இதற்கென்னை வெகுண்டென்று என்றதன் அப்படின்னு வந்து நதியை பற்றி பாடினது வந்துட்டு கம்பர் வந்துட்டு நதியை பற்றி பாடியிருக்காரு. அதே மாதிரி கண்ணதாசன் பாடியிருக்காரு. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா அப்படின்னு வந்து கண்ணதாசன் நதியை பற்றி பாடியிருக்காரு. ஸோ இந்த வரிகளை கொடுத்துட்டு யார் பாடினதுன்னு கேட்கலாம். ஸோ அதை பார்த்துக்கங்க. அடுத்து கண்ணதாசனை பற்றி ஓல்டு புக்கில் ஒரு லெசன் இருக்குது, அதை பார்க்கலாம். கண்ணதாசன் கவி இன்பம். உலகுக்கு உயிர்ப்பாற்றலை வழங்கும் ஞாயிறு ஒருபோதும் மறைவதில்லை. அதனை போன்றே இலக்கிய வளம் கொளிக்கும் மொழிகளிலும் உயிர் துடிப்புள்ள கவிஞர்கள் இடையறாது தோன்றுகிறார்கள். அவர்கள் அம்மொழிகளின் விழிகளுக்கு ஒளியூட்டி வருகிறார்கள். அவர்கள் வாழும் கால சூழலுக்கேற்ப தத்தம் கவிதைகளை படைத்து காலத்தை வென்று நிலைத்து நிற்கின்றார்கள். 20ஆம் நூற்றாண்டு Tamil கவிஞர்களின் வரிசையில் தனக்கென்று தனி முத்திரையை பதித்தவர் கவியரசு கண்ணதாசன். எளிய சொற்களை கொண்டு உள்ளத்தை மகிழ்விக்கும் பாடல்களை இயற்றிய பெருமை கண்ணதாசருக்கு உண்டு. அவரோட Tamil உணர்வு பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன் அப்படின்னு வந்துட்டு அவர் வந்து Tamil தாயின் அவர் வந்து இந்த வரிகளில் வந்துட்டு அவரோட Tamil உணர்வை பற்றி சொல்லியிருக்காரு. அப்போ உங்களுக்கு இந்த வரியை கொடுத்துட்டு கண்ணதாசன் இதில் எதை பற்றி சொல்லியிருக்காருன்னு கேட்கலாம். இப்போ Tamil உணர்வை பற்றி இல்லை Tamil தாயை பற்றி அப்படின்னு வந்து உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்து கேட்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா Tamil தாயை பற்றி வந்து சொல்லியிருக்காரு. Tamil தாயை பற்றி இந்த வரிகளில் சொல்லியிருக்காரு. செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன் அப்படின்னு வந்து Tamil மொழியை Tamil தாயை பற்றி சொல்லியிருக்காரு. அடுத்த வரிகளில் பார்த்தீங்கன்னா Tamil தாயோட பழமையை பற்றி சொல்லியிருக்காரு. கதிர் வெடித்து பிளம்பு விழ கடல் கொதித்து சூடேற்ற முதுமை மிகு நிலப்பரப்பில் முதற் பரப்பு தோன்றிவிட நதி வருமுன் மணல் வருமுன் நலம் வளர்த்த Tamil அணங்கே அப்படின்னு தமிழோட பழமையை பற்றி சொல்லியிருக்காரு.
அடுத்து வாழ்வியல் சிந்தனை. வாழ்க்கையையும் வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளுமே கவிதைக்குரிய பொருள்களாகும். இன்பமும் துன்பமும் நிறைந்தவைதான் வாழ்க்கை. ரெண்டையும் ஏற்கும் மன உறுதி பெறுவதே அமைதிக்கான வழி. இன்பமும் துன்பமும் வந்து சேர்ந்து தான் வரும் இல்லையா? நம்ம லைஃப்ல எப்போதுமே வந்துட்டு நல்ல விஷயமும் சரி, ஒரு சந்தோஷமான விஷயமும் சரி, இல்லை நம்மளுக்கு கஷ்டம் தரக்கூடிய விஷயங்களும் சேர்ந்து தான் வரும் இல்லையா? அதுதான் வந்து நமக்கு அமைதியான வாழ்வுக்கும் நம்மளோட மன உறுதிக்குமே வந்துட்டு அதுதான் வந்து நமக்கு வந்து ஒரு காரணமாக அமையும். இப்போ வாழ்க்கையோட சிந்தனையை பற்றி இந்த வரிகளில் சொல்லியிருக்காரு. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றா வந்தாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். இப்பாடலில் நம்பிக்கை நமக்கு உரம், அறிவுக்கு வழித்தடம் என்று அழுத்தமாக பதிவு செய்கிறார். நம்பிக்கை தான் நமக்கு உரம். அந்த விஷயம் அப்படியே இருக்க போறதில்ல, நம்ம கஷ்டம் வந்தாலும் அது அப்படியே இருக்க போறதில்ல, அது மாறிடும் அப்படிங்கிறது தான் இந்த வரிகள்ல வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து பள்ளி கல்லூரி வாழ்க்கையை முடிச்சு அந்த ஸ்டேஜை முடிச்சுட்டு வெளியே வர ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இந்த பாடல் பாடியிருப்பார் இல்லையா? இது வந்து இந்த படங்களில் வந்த பாடல் தான் இது. பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரைந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம் நாம் பிரிந்து செல்கின்றோம், எந்த ஊரில் எந்த நாட்டில் என்று காண்போமோ. இந்த ஃபேர்வெல் அப்போ பாடுவோம் இல்லையா, அந்த ஃபேர்வெல்காக அவர் எழுதின அந்த பாடல் தான் அது. அடுத்து குழந்தையை பற்றி எழுதியிருக்காரு. குறு குறு நடந்து சிறுகை நீட்டி மழலை மொழி பேசும் குழந்தையே ஒரு கவிதை. அக்குழந்தையை உவமிக்கும் கண்ணதாசனின் அழகான பாடலை பாடி மகிழலாம். இந்த வரியை கொடுத்துட்டு இதில் வந்து யாரை பற்றி பாடியிருக்காரு அப்படின்னு வந்து கேட்கலாம். ஏன்னா இப்போ வரியை கொடுத்துட்டு கேட்டால் நம்ம மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து கெஸ் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா இப்படி இல்லாமல் ஒரு ஜென்ரலாக கேட்குறாங்க. உங்களுக்கு வந்துட்டு நம்ம திருக்குறள்லையுமே திருவள்ளுவர் இதை பற்றி எப்படி சொல்கிறார் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு ஜென்ரலாக கேட்டுடுறாங்க. அதே மாதிரி கண்ணதாசன் வந்து யாரை பற்றி சொல்லியிருக்காரு, நம்ம ஏற்கனவே ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி கூட கேட்கலாம். முத்தான முத்தல்லவோ, இதுவும் வந்துட்டு திரைப்பட பாடல் தான். மிதந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலர் அல்லவோ, கடவுள் தந்த பொருள் அல்லவோ, அந்த பாடலை தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பொது உடைமையை பற்றி சொல்லியிருக்காரு. சுரண்டல், வறுமை ஆகியன நீக்கவும் சமத்துவம் ஓங்கவும் பொதுமை உணர்வே ஏற்றது என்பதை கண்ணதாசன் வந்து வலியுறுத்தி இந்த வரிகள் மூலமா சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் எல்லாமே பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், வல்லான் பொருள் குவிக்கும் தனியுடைமை நீங்கி வரவேண்டும் திருநாட்டில் பொது உடைமை. அதாவது ஒருத்தர்கிட்ட மட்டும் அந்த பொருளும் செல்வமும் சேர்றது நிலைமை இல்லாம பொது உடைமை வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. கவிதைகளில் சொல்லப்படும் கருத்துக்களை காட்டிலும் அக்கருத்துக்களை வெளிப்படுத்த கவிஞன் கையாளும் முறைகளும் இன்றியமையாதன. கவிநடை என்பது கவிதையின் பொருளிலும் அதை வெளிப்படுத்தும் மொழி நடையிலும் அமைந்துள்ளது.
ஆமாம், அவரோட மொழி நடையை பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கு இல்லையா? அதை தான் சொல்கிறாங்க. அந்த கவிதைங்கிறது வெறும் அந்த கவிதையில் மட்டும் இல்லை, அதை எப்படி அவங்க கவிஞர்கள் கையாளுறாங்க, நமக்கு எப்படி அதை எந்த நடையில் எடுத்து சொல்கிறாங்க, அதுலேயும் தான் வந்து இந்த கவிதையோட அழகு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓசை நயம். உழவர் பெருமக்களின் இல்லத்தே எழுகின்ற பல்வேறு ஓசையையும் இயைபு தொடையையும் இசை நயமும் ஒத்து ஒலிக்கின்றன. இதில் பார்த்தீங்கன்னா இயைபு வந்திருக்கும். இயைபுனா இந்த கடைசி எழுத்துல இருக்கு இல்லையா, இந்த மணியோசை நெல்லோசை ஒரே சவுண்டில் ரைமிங் வேர்ட்ஸில் முடியுது இல்லையா, அதை தான் வந்து இயைபு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஓசையில் முடிகிறத. காலை மணியோசை, களத்து மணியோசை, என்ன களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியர் கை வளையலோசை, தாளை மடலோசை, தாயர் தயிர் மத்தோசை, கோழி குளரோசை, குளவியர் வாய் தேனோசை. இதை பார்த்தீங்கன்னா ஓசை ஓசைன்னு முடியுது இல்லையா, இதை தான் வந்து இயைபு தொடைன்னு சொல்லுவாங்க. ஓசை என்னும் சொல் பல முறை பயன்படுத்தி பொருள் நயமும் ஓசை இனிமையும் பொருந்துமாறு கவிஞர் பாடியுள்ளார். அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து அவரோட சொல்லாட்சிக்கு எடுத்துக்காட்டா ஒரு 4 வரிகள் கொடுத்துருக்காங்க. கவிதைக்கு வந்துட்டு மூலப்பொருள் வந்து சொற்கள் தான். இந்த இனிய சொற்களாகிய அந்த மணிகள், அந்த சொற்களை வந்துட்டு மணிகள்னு சொல்றாங்க. அந்த மணிகள் எப்படி கையாளப்படுதோ அதை வச்சுதான் வந்துட்டு அது ஒளி வீசுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சாரி, இந்த இனிய சொற்களாகிய மணிகள் இருக்குல்ல, அதாவது கவிஞர்கள் வந்துட்டு Tamil சொற்கள் அவங்க கையாளுற விதத்துல அது வந்து பட்டை தீட்டப்பட்ட ஒரு ஒரு நவரத்ன மணிகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மணிகளாக வந்து ஒளி வீசுது அப்படின்னு வந்து கவிஞரோட சொல்லாட்சியை வந்து அப்படி வந்து சிறப்பிச்சு சொல்றாங்க. இப்போ நார்மலான சொற்கள் தான், Tamil மொழியில இருக்க சொற்கள் தான். ஆனால் அவங்க கவிதையில பயன்படுத்துகிற அந்த விதத்தினால அது பட்டை தீட்டப்பெற்று ஒளி வீசுது அப்படிங்கிறாங்க. அதற்கு எடுத்துக்காட்டா, அதாவது கண்ணதாசன் அவர்களோட சொல்லாட்சிக்கு எடுத்துக்காட்டா இந்த வரிகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் அப்படின்னு வந்து அவர் எழுதின வரிகள் கொடுத்துருக்காங்க. அடுத்து அவரோட படைப்புகளும் அவரோட சிறப்பை பற்றியும் கொடுத்துருக்காங்க. அவரோட இயற்பெயர் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், முத்தையா. அவர் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க சிறுகூடல்பட்டி அப்படிங்கிற ஊரில் 1927ஆம் ஆண்டு பிறந்திருக்காரு. ஜூன் 24 1927 பிறந்திருக்காரு. இவரோட பெற்றோர் வந்துட்டு சாத்தப்பன் விசாலாட்சி வந்துட்டு இவரோட பெற்றோர். இவரோட திரைப்பட பாடல்கள் வந்து நூல் வடிவம் பெற்றிருக்கு. அதாவது இவரோட பாடல்களை தொகுத்து நூலாக வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆட்டனத்தி, ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், இயேசு காவியம் இதெல்லாம் வந்துட்டு இவர் படைத்த நெடுங்கவிதை நூல்கள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இவங்களுக்கு வந்துட்டு இப்போ இவரோட நூல்கள் வந்துட்டு இப்போ பார்த்தோம் இல்லையா, சேரமான் காதலி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், ஆட்டனத்தி ஆதிநந்தி அப்படின்னு கொடுத்துட்டு பொருந்தாதது அப்படின்னு உங்களுக்கு கேட்கலாம். அப்போ உங்களுக்கு தெரியணும் இது எல்லாமே வந்துட்டு நெடுங்கவிதைகள். அந்த சேரமான் காதலி அப்படிங்கிறது மட்டும் புதினம் அப்படின்னு வந்துட்டு உங்களுக்கு தெரியணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ்க்கு வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் தெளிவாக படிச்சுக்கோங்க. அப்போ எது புதினம், எது நெடுங்கவிதை, எந்த ஒரு கவிஞராக இருந்தாலும் சரி அது அவங்களோட படைப்புகளில் அந்த எந்த படைப்பு வந்துட்டு இப்போ சேரமான் காதலி அப்படின்னா அது வந்து ஒரு புதினம். அதே வந்து பிசிராந்தையாருக்கு வந்துட்டு பாரதிதாசன் வாங்கியிருப்பார் இல்லையா, அந்த பிசிராந்தையாருங்கிறது நாடக நூல் அப்படிங்கிறது அளவுக்கு உங்களுக்கு தெளிவாக தெரியணும். அடுத்து ராச தண்டனை அப்படிங்கிறது என்பது கம்பர் அம்பிகாபதி அவங்களோட வரலாற்றை அடிப்படையாக கொண்டு இவர் படைத்த நாடகம் தான் வந்துட்டு இந்த ராச தண்டனை. அப்போ இதுவும் உங்களுக்கு தெரியணும். இது எல்லாம் நெடுங்கவிதை. இந்த ராச தண்டனை அப்படிங்கிறது நாடகம். இதை யாரை பற்றி எழுதியிருக்காரு அப்படின்னா கம்பரையும் அம்பிகாபதி அவங்களோட வரலாற்றை அடிப்படையாக கொண்டு எழுதின நாடக நூல் தான் வந்துட்டு இந்த ராச தண்டனை. அடுத்து ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா இதெல்லாம் வந்துட்டு புதினங்கள். இதோட அந்த சேரமான் காதலையும் சேர்த்துக்கோங்க, அதுவும் புதினம் தான். இவர் எழுதிய 20க்கும் மேற்பட்ட புதினங்களில் சேரமான் காதலி வந்து சிறந்த வரலாற்று புதினம். இப்போ சேரமான் காதலி வந்து எதை பற்றின புதினம் அப்படின்னா வரலாற்று புதினம். இதுக்காக சாகித்ய அகாடமி பரிசு வாங்கியிருக்காரு. எப்போ வாங்கினாருன்னு சொன்னேன், 1980 வாங்கியிருக்காரு. அப்போ இந்த ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா இதெல்லாம், வேலங்குடி திருவிழா, சேரமான் காதலி இதெல்லாம் வந்து புதினம். இந்த ஆட்டனத்தி, ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், இயேசு காவியம் இதெல்லாம் வந்துட்டு நெடுங்கவிதை நூல்கள். ராசதண்டனை அப்படிங்கிறது நாடக நூல். அடுத்து இவர் வந்துட்டு தென்றல், முல்லை, கண்ணதாசன், Tamil மலர் இந்த இதழ்கள்லாம் தொடங்கி அதுக்கு ஆசிரியராக இருந்திருக்காரு. இவரோட இதழ்கள் இதெல்லாம். ஸோ இதுவும் நல்லா பார்த்துக்கோங்க. தென்றல், முல்லை, கண்ணதாசன், Tamil மலர். கவிதையிலும் உரைநடையிலும் சொற்பொழிவிலும் திரைப்படத்துறையிலும் தமக்கென ஒரு புதிய வழியினை வகுத்து கொண்டு தலை நிமிர்ந்து நின்றவர் கண்ணதாசன். அவர் தம் கவிதைகளால் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் சொன்ன வரி கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை அப்படின்னு வந்து கண்ணதாசன் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து ஸ்கூல் புக்கில் கண்ணதாசன் அவர்களை பற்றி இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ். ஸோ இது எல்லாமே நல்லா பார்த்துக்கோங்க. அவர் பிறந்த வருஷம் பார்த்துக்கோங்க, 1927. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.